எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, itk சென்டர் வந்து close பண்ணுறதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து போட்டிருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இன்னும் போடாமல் இருக்காங்க. ஆனால் அதை பற்றி ஒரு முழுமையான ஒரு அஃபிஷியலாக கொஞ்சம் பேருக்கு வந்தாலும் கொஞ்சம் பேருக்கு வராமல் ஒரு குழப்பத்தோடு தான் இருக்குது. ஸோ இந்த இப்போ itk வந்து இப்போ எதுக்காக ஸ்டாப் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கெஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா, ஆசிரியர்கள் என்ன சொன்னாங்க, ஸ்கூலில் வந்து எங்களால் ஆன்லைன் ஒர்க் எம்இஎஸ் ஒர்க்லாம் பார்க்க முடிய இந்த எங்களுக்கு இந்த ஒர்க்லாம் இருக்கிறதால எங்களுக்கு வந்து குழந்தைங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, நாங்கள் சொல்லி கொடுக்குறத நேரம் வந்து எங்களுக்கு பத்தவே இல்லை. ஸோ எங்களுடைய சிலபஸ்லாம் எங்களால் முடிக்க முடியலைன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக வந்து நம்ம itk வாலண்டியர்ஸு குவாலிஃபிகேஷன் பேஸில் கெல்ட்ரான் வந்து இப்போ ஹைடெக் லேபு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து இப்போ அவங்கள வந்து கணினி ஆசிரியராக பணியமர்த்தி எம்இஎஸ் ஒர்க்கு மற்ற ஸ்கூல் ஒர்க் எல்லாமே வந்து அவங்கள பார்த்துக்கிற மாதிரி இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் வந்து ஃப்ரீயாக தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா இப்போது ஆன்லைன் ஒர்க்லாம் வந்து itk வாலண்டியர்ஸ் கொடுத்துருந்தால இவங்க வந்து ஃப்ரீயாக, டீச்சர்ஸ் வந்து ஃப்ரீயாக தான் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து முழுமையாக வந்து கற்றல் பணியில் ஈடுபட போகிறதால இவங்களுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டியூஷன் மாதிரி எக்ஸ்ட்ராவாக எதுக்கு நம்ம தனியாக வாலண்டியர்ஸ் போட்டு அவங்களுக்கு எதுக்கு நம்ம சம்பளம் தரணும்? ஸோ இவங்களே இனிமேல் சொல்லித்தர போகிறாங்களே, இப்போது itk சென்டர்லாம் தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணுறேன். என்னுடைய கெஸ் மாதிரி நீங்கள் யாராச்சும் கெஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுவாக தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ itk வந்து முடிஞ்சது வந்து ரொம்பவே எல்லாருக்குமே ஒரு ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா அது ஏற்றுக்கவே முடியல. நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து கமெண்டாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். இன்கேஸ் நானும் ஒரு வாலண்டியர் தான், எனக்குமே இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல. குழந்தைங்க கூடவே நம்ம ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இப்போது இனிமேல் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நம்ம அதையும் தாண்டி நம்ம வந்து தான் ஆகணும். அடுத்தடுத்து நம்மளுடைய லைஃப்பில் வேறு வேறு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது, வேறு வேறு கோல்ஸ் இருக்குது. அதை நம்ம தாண்டி போயிட்டே தான் இருக்கணும். சரி, நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரலாம். இவ்வளோ நாளாக நாங்கள் ஐடிகேல நம்ம இருந்தோம் இல்லையா? ஸோ இது வேலை வாய்ப்புன்றது கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாங்க, அவங்க வே எப்படியோ போயிட்டாங்க. இப்போ நாம் நம்மெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்கேஸ் வந்து இப்போ itk சென்டர் வந்து உங்கள் சென்டரை வந்து close பண்ணிட்டா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்க இல்லையா, உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு அடுத்தடுத்து வர கவர்மெண்ட் வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் ஒரு சலுகையோடு கூடிய, அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, illam thedi kalvi வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஃபைவ் ப அஞ்சு மார்க் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம அடுத்தடுத்து எழுத போகிற கவர்மெண்ட் எக்ஸாமில் பார்த்திங்கன்னா சில தளர்வுகள் வந்து நம்மளுக்காக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பள்ளி கல்வித்துறையில் வர எல்லா வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பாக வந்து வாலண்டியர்ஸ் தான் வரும். இப்போ நம்ம கோஆர்டினேட்டரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஐடிக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம எப்படி தான் நம்மளை வந்து அவங்க கூப்பிடுவாங்க, எப்படி தான் நம்மளுக்கு வந்து ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு சர்டிஃபிகேஷ் சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க close பண்ணவங்களுக்கெல்லாம். இருந்தாலும் நம்மளுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்து பள்ளி கல்வித்துறை அவங்க வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து இப்போ எந்த வேலை வந்தாலுமே நம்ம வந்து ஐடிகேல இருக்கிறதுக்கு இருந்தோம் அப்படின்றதுக்கான ஒரு சான்றே வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் தான். நம்ம அது மூலிமா அடுத்தடுத்து வர வேலை வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். itk close பண்ணாலும் நம்மளுடைய நேம் லிஸ்ட் வந்து பள்ளி கல்வித்துறையில் இருக்கும். அது மூலிமா அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ வேலை வாய்ப்புகள் வரும்போது அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு ஒரு இடத்துக்கு போயிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு வந்து தரப்போகிறதா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு நம்பலாம். இதை மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காமல் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப் போக போகிறதுக்காக நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இல்லை அடுத்து வந்து உங்களுடைய எந்த டேலண்ட் இருக்கோ அதில் வந்து ஸ்கில் பேஸ்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஸோ எப்படியாச்சும் வந்து மோட்டிவேட்டாக நீங்கள் உங்களை வந்து வாழ்க்கையில் ஒளிர செஞ்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக கேட்டு கிளாரிஃபிகேஷன் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டராக நான் என்றைக்குமே உங்கள் கூட இருந்து உங்களுக்கு நல்ல விதமான ஒரு சஜஷன் கொடுப்பேன் நான். Thank you friends, thank you for வாட்சிங். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். வாழ்த்துக்கள்.